பழைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் இன்றைக்கு புதிய வாசகம். ஏன்னா மரங்கள் தான் இயற்கையுடைய கொடை. இயற்கை அன்னையின் மடியில் தவழ்ந்த முதல் குழந்தை யாருன்னு சொன்னா அது மரம்தான். ஆனால் மனிதர்கள் சுயநல நோக்கோடு காடுகளை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொருட்பால் பற்றுக்கொண்டு காடுகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கைக்கு பணம் தேவைதான், அடிப்படைக்கு உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் பணம் தேவைதான். ஆனா பொருள் மட்டுமே வாழ்க்கை அல்ல. வாழ்வதற்கும் பொருள் வேண்டும், வாழ்வதற்கும் பொருள் வேண்டும். அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் இல்லாதவர் பிணம், பணம் இல்லாமலே வாழும் பணம் இல்லாத மலர், வேறற்ற மரம், அழகற்ற பெண், உயிரற்ற உடல் என்றெல்லாம் சொல்லுவார்கள். செய்க பொருளை என்று கூட சொல்லுவார்கள். அப்போ நம்முடைய சந்ததிக்காக நாம் பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். அது மாத்திரம் கடமை அல்ல. நம்முடைய வருங்கால சந்ததி ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் மரம் வளர்ப்பது ஒரு முக்கியமான கடமை. இன்றைக்கு தொழிற்சாலைகள், தொழில்கள் எல்லாம் பெருகிவிட்டன. போக்குவரத்து சாதனங்கள் வெளியிடுகின்ற அந்த நச்சு புகைகளிலிருந்து இந்த தாவரங்கள் வெளியிடுகின்ற ஆக்சிஜன் தான் அதை நமக்கு சுத்தப்படுத்தி தருகிறது. ஆகவே மரம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. விலங்குகள் பறவைகளுக்கு தங்குவதற்கு நிழலை தருவது மரம். அதுதான் நிழலின் அருமை வெயிலே தெரியும் என்று சொன்னார்கள். மரங்கள் மழையை தருவதற்கு பயன்படுகின்றன, மண் அரிப்பை தடுப்பதற்கு பயன்படுகின்றன. இன்னைக்கு இதை விட நிறைய தாவரங்கள், மரங்கள் மருந்தாக கூட பயன்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்ப நிஜ ஹீரோ, ஆனால் நிழல் ஹீரோவுக்கு பின்னால் இளைஞர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னால பத்திரிகையில படிச்சேன், ஒரு யாரோ ஒரு கதாநாயகன் நடிக்கிற படத்துல மேல ஏறி பாலாபிஷேகம் பண்ணுதான், கீழே விழுந்து நிச்சு போனான், செத்து போனான். அப்ப அந்த நிழல் ஹீரோவை மதிப்பதை விட இந்த நிஜோ ஹீரோக்கு ஒரு மரக்கை மதிக்கின்ற பாத்தீங்களா நீங்கள், அதுதான் உண்மையிலேயே ஒரு பாராட்டப்பட வேண்டிய செய்தி. இந்த நம்ம முன்னோர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஆலமரத்துக்கும் அரச மரத்துக்கும் கல்யாணம் எல்லாம் பண்ணி வைப்பாங்க. மூட நம்பிக்கை கூட சொல்லுவாங்க. ஆனா கூட அவங்க எதுக்கு தான் பண்ணிருக்காங்க. அப்படி சொன்னாலும் மரங்களை பயந்துவே மனுஷன் நிச்சயமா வெட்டாம இருப்பா அப்படிங்கிறதுக்காகத்தான் அருமையான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒன்னே ஒண்ணு சொல்லி சொல்லி நிறைவு செய்தேன். என் பசங்கிட்ட 10ஆம் பருவத்தை சொன்னேன், சொர்க்கம் நரகம் பத்தி சொன்னேன். எங்க வேதாத்திரி மகரிஷி வந்து சொர்க்கம் நரகத்துல நம்பிக்கை கிடையாது, சொர்க்கம் கிடையாது, நரகம் கிடையாது. நம்ம என்ன செஞ்சோமோ கண்டிப்பா நெஞ்சிருவோம், அனுபவிச்சிருவோம், நம்ம சன்னதி அனுபவிச்சிருவோம். அவர் அருமையா சொல்லுவாரு. என் பசங்கிட்ட நான் சொல்லும்போது சொன்னேன், இல்ல சொர்க்கம்னா தங்க மேச தங்க நாற்காலி எல்லாம் கிடைக்கும்டா, நம்ம நல்லது செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு, கெட்டது செஞ்சா நரகம் கிடைக்கும், எட்டம் கொப்பரையில போட்டு வறுத்து எடுப்பான்டா, தேள் பாம்பெல்லாம் கடிக்கும், நீங்க எல்லாம் எங்க போறேன்னு. பையன் கேட்டா, சார் நீங்க எங்க போறேன்னா? நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க பாவத்துக்கு சொர்க்கத்துக்கா போவேன், நரகத்துக்கு தாண்டா போவேன். சார் நாங்களும் அங்கதான் வருவோம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், பாசக்கார பயவடான்னு. இல்ல சார் உங்களை என்ன கொப்பரையில போட்டு எப்படி வறுத்து எடுக்கான்னு பாக்குறது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு நினைச்சுதான் சொல்லுதான். இன்றைக்கு நீங்கள் விதைகளை விதைக்கிறீர்கள், அது விதைத்தால் மரமாகட்டும், இல்லை என்றால் உரமாகட்டும் சொல்லுவாங்க பாத்தீங்களா. நெஞ்சில் உரத்தோடு, நேர்மை திறத்தோடு, வஞ்சனை இல்லாத உள்ளத்திற்கு சொந்தக்காரராக செயல்படுகின்ற எனது இளைஞர் வட்டாரத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வைரமுத்து கவிதையோட முடிக்கிறேன். வைரமுத்து ஒரு அறச்சீற்றம் வந்துச்சு. என்ன வள்ளுவர் சொல்வாரு, மரம் போல்வர் மக்கட்பட்டு இல்லாத வரும்பாரு.
யாரு மக்கள் பண்புகளால் எதுக்கு சமம்? மரத்துக்கு சமம்னாரு. உடனே வைரமுத்து கோவம் வந்துச்சு. சொன்னா, வாரும் வள்ளுவரே வாரும், மரம் என்ன அவ்வளவு மட்டமா, மனுஷனோட விஷயாங்க ஒப்பிடாதீங்கன்னு சொன்னா. ஔவையார் கல்வியுடைய பெருமையை சொல்லும்போது கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், அவை நடுவே நீட்டோலை வாசியால் நின்றால் குறிப்பறிய மாட்டாதவன் நல் மரம்னா. உடனே வைரமுத்து கூப்பிட்டாரு, அவ்வை பாட்டியே இங்க வாரோம், மரம் என்ன அவ்வளவு இழிவா, மனுஷனோட நிச்சயாங்க ஒப்பிடாதீங்க அப்படின்னாரு. பாரதி பாஞ்சாலி சபதத்துல துச்சாதன கூந்தலை பிடிச்சி, பாஞ்சாலி கூந்தலை பிடிச்சி இழுத்துட்டு வருவான். எல்லாரும் நின்னு பார்ப்பாங்க, ஐயோ குடும்பம் பண்ணுதானேன்னு. ஒருத்தனுக்கு உதவிக்கு நிச்சய மாட்டாங்க, போக மாட்டாங்க. பாரதி எழுதுனா, நெற்றை மரங்களான நின்று புலம்பினார், பெற்றை புலம்பல் பிறருக்கு உதவும் போனா. அப்ப இங்க வைரமுத்து சொல்லுதான், பாரதி இங்க வாரோம், மரம் என்ன அவ்வளவு கேவலமான நிச்சயம் கேட்டான். கடைசியில மரத்தை பத்தி எழுதலாம் பாருங்க. மரங்கள் சிருஷ்டியினுடைய சித்திரம், பூமியினுடைய ஆச்சரியக்குறி, நினைக்க நினைக்க நெஞ்சில் அனுபவம் கூறும், மனிதன் தராத ஞானத்தை மரங்கள் தரும். புத்தருக்கு எங்க ஞானம் கிடைச்சதுங்க? போதி மரத்தடியில ஞானம் கிடைச்சதுங்க. மனித ஆயுள் குமுறிக்குள் கட்டிய கூடாரம், கற்பனையை பாருங்க, குமுறிக்குள் கட்டிய கூடாரம். ஆனால் மரம் அப்படியா? வளரும் உயிர்கள் அத்தனைக்கும் ஆயுள் எதுக்கு தான் அதிகம்? மரத்துக்கு தான் அதிகம். மனித வளர்ச்சிக்கு 30 வயசுக்கு மேல என்ன கிடையாது, வளர்ச்சியே கிடையாது, முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க. ஆனால் மரத்துக்கு அப்படி இல்லை. அது இருக்கின்ற வரை காய் காய்க்கிறது, பழம் பழுக்கிறது, மனிதனுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, வெட்டி நட்டால் கிளை கூட மரமாகும். உடம்பிலே கரத்தை வெட்டி நட்டால் உங்க உடம்பாகுமா? வைரமுத்து ரொம்ப அருமையான செய்தான். கேட்டான், உண்ண கனி தருகிறது, ஒதுங்க நிழல் தருகிறது, உடலுக்கு மருந்து தருகிறது, உணர்வுக்கு உயிர்வாகிறது, அணைய குடில் தருகிறது, அணைக்க கதவு தருகிறது. பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயோகம், நடந்தோம் நடை வண்டி மரத்தின் உபயோகம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயோகம், மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயோகம், கலந்தோம் கட்டிலில் எது மரத்தின் உபயோகம், துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயோகம், இறந்தோம் சவப்பெட்டி மரத்தின் உபயோகம், எரித்தோம் சுடுகாட்டில் விறகாக மரத்தின் உபயோகம். மரம்தான், மரம்தான், அனைத்தும் மரம்தான், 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 மனிதன் இதை மறந்தான்னு எழுதுவான். அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் அதை மறக்காத மனிதநேய பண்பாளர்கள். உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் அத்துணை பேரும் இந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதையோட ஒண்ணு சொல்லணும், இதுக்காக உதவி செய்கின்ற செல்வந்தர்களை கண்டிப்பா நினைக்கக்கூடாது, மறக்கக்கூடாது. வழங்க சில பேர்ட்ட பணம் இருக்கும், எச்சுக்கையா கூட காக்கா நினைக்க மாட்டான், மறக்க மாட்டான். வழங்கலும் துய்த்தலும் தேற்றாதான் பெற்ற பெரும் செல்வம் நாய் பெற்ற தங்கம் படம்பா. நாய்க்கு முழு தேங்காய் கிடைச்சுன்னா அது உடைக்கவும் தெரியாது, மத்தவனையும் பக்கத்துல என்ன செய்யாது, விடாது. அந்த மாதிரி சில பணக்காரர் இருப்பான். ஆனா உங்களுக்கு உதவி செய்கின்ற பணக்காரர் அத்தனை பேரும் உத்தமர்கள். அவர்களும் சரி, நீங்களும் சரி, அருட்பேராற்றல் அடையலாம். உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.